ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பார்த்தா பயமாக இருக்குங்க. என்னங்க அவங்க இவ்வளோ அற்புதமாக விளையாடுறாங்க. கண்டிப்பாக இந்திய அணி இப்போ இருக்கிற இள தலைமுறையை பார்த்தா பயமாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக விராட் கோலி, ரோஹித் சர்மா இல்லாமல் இந்த அளவுக்கு விளையாடுறாங்க. கண்டிப்பாக இந்த சீரிஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது டெஸ்ட் போட்டி தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி தலைமை பயிற்சியாளர் பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனம் உடைந்து பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்து தோல்விக்கு காரணம் கூறியிருக்காரு. இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் வெற்றி குறித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பிராண்டன் மெக்கலம் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி இந்த மாதிரி விளையாடுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்திய அணி விராட் கோலி, ரோஹித் சர்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக விளையாடுறாங்க. ஸ்பெஷலி கில் நான் ரொம்ப பாராட்டுறேன். அவர் அவுட் பண்ணவே எங்களால் முடியல, சூப்பராக விளையாடுறாரு. அவர் என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்திய அணி போலிங் பும்ரா இல்லாமல் இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. இந்திய அணி எப்பவுமே குறைச்சி எடை போடக்கூடாது. அதில் இது ஒரு பாடமாக நாங்கள் எடுத்துக்கிறோம். எங்கள் அணி நல்ல டீம் தாங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நாங்கள் ஜெயிச்சோம், ரெண்டாவது இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. இந்த சீரீஸ் ஒன்றும் என் கைவிட்டு போல். அடுத்தடுத்து போட்டி நாங்கள் வெற்றி பெற்று கண்டிப்பாக நல்ல ஒரு கம்பேக் கொடுப்போம். எங்கள் அணி மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இந்த வரலாற்று சாதனை இந்திய அணி பெற்றிருக்குது. என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எங்கள் அணி வீரருக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா தலைவன் தோல்வி குறித்தும் கொஞ்சம் தோல்வி பிறகும் நம்ம இந்திய அணி கொஞ்சம் பெருமையாக பேசியிருக்காரு. ஓகேங்க, அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்திய அணி செம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. சொல்லி கிரெடிட் கொடுத்தானுங்க. ஆகாஷ் தீப்போட போலிங் சூப்பராக இருந்துச்சு. 10 விக்கெட் எடுத்திருக்காரு இந்த மேட்ச்சில். ஒரு மேட்ச் 4, ஒரு இன்னிங்ஸ் 4, ஒரு இன்னிங்ஸ் 6ன்னு சொல்லிட்டு. சிராஜோட போலிங்காக இருக்கட்டும், ஃபுல் டீம் எஃபெக்ட்டுங்க. பேட்டிங் போலிங் சொல்லிட்டு ஜடேஜா 2 மேட்ச் 50+. அதுமாரி இருக்கும்போது உண்மையாக டீம் எஃபெக்ட்டு நான் சொல்லலாம். இந்திய அணிக்கு நம்மளோட வாழ்த்துக்கள் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கப்புறம் அடுத்த டெஸ்ட்டு லார்ட்ஸில் விளையாடுறாங்க. ஏன்னா இது 336 ரன் வித்தியாசத்தை ஜெயிச்சிருக்காங்க இந்த மேட்ச்சு. இது வரைக்கும் வெளிநாட்டில் போயிட்டு ஹையஸ்ட் ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சது இதுதாங்க. அதுவும் கில்லு தலைமையில். கண்டிப்பாக கில்லோட கேப்டன்ஷிப் நிறைய மேலே விமர்சனம் வந்துச்சு. சூப்பராக பண்ணுறாரு, அவரோட பேட்டிங் இம்ப்ரூவ் ஆகுது கேப்டனால். அதனால் இந்திய அணி கண்டிப்பாக தவிர்க்க முடியாத அணியாக வளம் வந்துட்டு இருக்காங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அடுத்தடுத்து லார்ட்ஸ் மைதானத்தில் அடுத்த போட்டி எப்படி விளையாடுறாங்க, எந்த மாதிரி ஒரு டீம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த மாதிரி வெற்றி பெற்றிருக்காங்க அதிரடியாக, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்திய அணி வெற்றிக்கு யார் காரணம்? உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.